Welcome to Aroma Tamil media. நாம் வந்து இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான ஒரு கதையை பார்க்கலாம். என்னது எப்போ பாரு இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது நாம் எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் மேலே போகணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணாமல் நாம் அப்படி இருந்தால் எப்படி இருக்கும், இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்னு கற்பனையிலே வாழ்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? அந்த மாதிரி ஒரு கதையை பார்க்கலாம். அதாவது ஒரு ஊரில் ஒரு கல் உடைக்கிற தொழிலாளி இருக்கிறாரு. அவரை பார்த்தீங்கன்னாக்க பல வருடங்களாக இந்த கல் உடைக்கிற வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதில் வர்ற வருமானம் அவரோட ஃபேமிலிக்கு போதுமானதாக இல்லை. ஆனாலும் அவர் அந்த வேலையை தான் பார்த்துட்ருக்காரு. சரி, வேறு ஏதாவது மாற்றி பண்ணலாம் அப்படின்னா அந்த இடத்துக்கு அவர் போகவே இல்லை. அதற்கு மாறாக யாராவது ஒரு செல்வந்தரை பார்த்தாலோ இல்லை ஒரு தொழில் தொழிலதிபர்களை பார்த்தாலோ ஒரு வேளை நாம் இவங்களாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கற்பனையை மாத்திரம் அவர் வந்து வளர்த்துக்கிறாரு. அந்த மாதிரி ஆகிறதுக்கான முயற்சிகளை அவர் எதுவும் செய்யலை. கல் மாத்திரம் உடச்சிக்கிருக்காரு. அவரோட ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் இருக்காங்க, பசங்க இருக்காங்க, அம்மா அப்பா இப்படி எல்லாருமே இருக்காங்க. அத்தனை பேருக்கும் இந்த ஒருத்தரோட வருமானம் மாத்திரம்தான். சரின்னு சொல்லிட்டு இவர் ஒரு நாள் வந்து ரொம்பவே வந்து ஒரு ஏக்க பெருமூ பெருமூச்சோட, நம்மளோட லைஃப் இப்படியே போயிருமா, இப்படியே நாம் வந்து எல்லாத்துக்குமே கஷ்டப்பட்டு தான் ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி பலவாறு சிந்தனை பண்ணிக்கிட்டு வராரு. அந்த கல் உடைக்கிறதுக்கு தேவையான உளி, அதற்கு தேவையான பொருட்கள் எல்லாம் ஒரு பையில் போட்டு தோளில் போட்டுக்கும் வந்துக்கிருக்காரு. அப்போ வரும் எப்போதும் அவர் வர்ற வழி தான் நிறைய சின்ன பசங்க விளையாடுறாங்க, நிறைய பறவைகள் கத்துது, அழகாக சூரியன் வந்து அவர் வேலையை பார்த்துக்கிருக்காரு. எப்போதும் போல் அவர் வர்ற வழியில் மக்கள் நடமாடிக்கிட்டு இருக்காங்க, கடை வியாபாரம் இது எல்லாமே நடந்துக்கிருக்கு. ஆனால் இவர் எதையுமே கவனிக்கலை, ஏதோ ஒரு யோசனையில் வந்துக்கிருக்காரு. இவருக்கு ஆப்போசிட்டில் மிகப்பெரிய செல்வந்தரோட வீடு வந்து அப்படியே மாளிகை மாதிரி இருக்குது.
அப்போ இவர் வந்து அந்த வீட்டை பார்க்குறாரு. எப்போதும் அந்த வழி தான் போகிறாரு. ஆனாலும் டிஃப்ரெண்ட்டாக இன்னைக்கு நின்று பார்க்குறாரு. அப்போது அந்த வீடு ரொம்பவே ஒரு ஆடம்பரமான ஒரு மாளிகை மாதிரி தெரியுது. அங்கே வந்து ரொம்பவே விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களோட மனிதர்கள் நடமாடுறாங்க. பெரிய பெரிய விஐபிஸ் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய காரு நிற்கிது. துப்பாக்கி ஏந்திய போலீஸ்காரங்க நிற்கிறாங்க. இவர் அங்கேருந்து யோசிக்கிறாரு, ச்சே, நாம் ஒரு நாள் இந்த மாதிரி வாழ்ந்தால் எப்படி இருக்கும், இப்படி ஒரு செல்வந்தராக வாழ்ந்தால் எப்படி இருக்கும்னு நினைக்கிறாரு. அடுத்த செகண்டு இவர் செல்வந்தராக ஆகுறாரு. அப்போ அந்த மாதிரி செல்வந்தர் ஆகிட்டு அவர் வந்து மேலே மாடியில் நின்று பார்க்குறாரு. அந்த அவர் அந்த மாளிகைக்கு கீழே வந்து ரோட்டில் அந்த நாட்டு அரசர் வந்து வராரு. அந்த அரசரை வந்து இந்த நாலு பேர் வந்து ஒரு கூடாரம் மாதிரி வச்சு இப்படி தோளில் தூக்கிட்டு வருவாங்கள்ல, அந்த மாதிரி வச்சு தூக்கிட்டு வராங்க. அவருக்கு முன்னாடி பின்னாடி மக்கள் வந்து அவ்வளோ மரியாதையோடு போய்க்கிருக்காங்க, ஓடிக்கிருக்காங்க. இந்த செல்வந்தருக்கு அந்த செல்வந்தராக இருக்கிறத விட இந்த அரசராக இருக்கிறது தான் பெஸ்ட்டு. இவ் நம்மளை விட இவருக்கு தான் மரியாதைகள் நிறையா கொடுக்குறாங்க மக்கள் அப்படிங்கிற மாதிரி இவரோட மனசு வந்து ஃபீல் பண்ணுது. உடனே இவர் அரசராயிடுறாரு. அப்போ அரசராகும்போது இந்த மாதிரி அவரை வந்து கூடாரத்தில் வச்சுட்டு தூக்கிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போ இவர் வந்து அந்த கூடாரத்துக்குள்ளே இருக்கும்போது செம்மையாக வேர்க்குது, காற்று இல்லை, வெயில், ரெண்டு பக்கமும் கூடாரத்தில் மூடி இருக்காங்க. அது ஒரு கூட்டு வண்டி மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே வந்து காற்று எதுக்குமே கிடையாது, வேர்க்குது. இவர் அப்படியே அந்த ஸ்க்ரீனை எடுத்துகிட்டு தலையை மாத்திரம் இப்படி வெளியில் விட்டு பார்க்குறாரு. மேலே அண்ணாந்து பார்க்குறாரு. சூரியன் அப்படியே அப்படி தக தகன்னு மின்னிக்கிட்டு இருக்காரு. ச்சே, நம்ம ராசா தான். ஒருவேளை அந்த சூரியனாக இருந்தால் நாம் எப்படி இருக்கலாம், எல்லாரும் நம்மளை இப்படி தான் பார்ப்பாங்க, நம்ம இந்த உலகத்துக்கே வெளிச்சம் கொடுத்துக்கிட்டு செம்மையாக இருக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. அடுத்த செகண்ட் அந்த சூரியன் ஆயிடுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா வெப்பம் வந்து ரொம்ப தக தகன்னு அப்படியே நெருப்பு மாதிரி அடிச்சுக்கிருக்கு. இருந்தாலும் நம்ம வந்து சூரியன் இல்லையா, எல்லாரும் நம்மளை தானே இப்படி அண்ணாந்து பார்க்கணும், அந்த மாதிரி இடத்துல தானே நம்ம இருக்கிறோம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. உடனே மழை மேகங்கள் அப்படியே கருப்பாக வந்து சூரியனையே மறைக்குது. அப்போ இவர் நினைக்கிறாரு, நம்மளையே இந்த கருமேகங்கள் மறைக்குது அப்படின்னா நம்மளை விட கருமேகங்கள் தான் வந்து உயர்வானவை அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த நாம் அந்த கருமேகமாக இருந்தால் என்ன பண்ணுறது, எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. உடனே கருமேகங்களாயிடுறாரு.
ரொம்பவே சந்தோஷம் அவருக்கு. சூரியனையே நாம் மறைக்கிறோம், எல்லாரும் இப்படி அண்ணாந்து பார்க்குற சூரியனையே நாம் மறைக்கிறோம் இல்லையா? அப்போ சூரியனை விட எல்லாத்தையும் விட நாம தான் உயர்ந்தவங்க அப்படின்னு நினைக்கிறாரு. அடுத்த செகண்டு காற்று வந்து அடித்து அந்த கருமேகங்களை கலைச்சிருது. அப்போ நினைக்கிறாரு, ச்சே, நம்மளை விட சக்தி வாய்ந்தது இந்த காற்று, அப்போது நாம் இந்த காத்தா இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. உடனே காத்தாயிடுறாரு. ரொம்ப சந்தோஷமாக சுற்றுறாரு. மக்கள் சொல்கிறாங்க, காற்று வந்து அழகாக வசந்தமாக வீசுது, ஆனால் எந்த நேரம் சூறாவளியே ஆகும்னு தெரியாது, சூறாவளியை அடித்தா அப்படியே வீடு எல்லாத்தையும் பிச்சுக்கிட்டு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாம் தான் இந்த உலகத்திலேயே உயர்வான இடத்துல நாம் தான் இருக்கோம், நம்மளை விட சக்தி வாய்ந்தது வலிமை வாய்ந்தது எதுவுமே கிடையாது அப்படின்னு நினைக்கிறாரு. உடனே அந்த தெனாவட்டில் இவர் காற்று அடிச்சுக்கிட்டு போகிறாரு. அங்கே போகும்போது பார்த்தா பெரிய மலை இருக்குது. அந்த மலையில் போய் காற்று அடிக்கிறாரு. ம் என்ன அடித்தாலும் அந்த மலை அசைவனான்ட்டு இருக்குது. உடனே இவருக்கு வந்து சூறாவளியை பார்க்குறாரு, என்னென்ன மாதிரிலாம் அந்த வந்து மலையை அசைச்சிருவோன்னு சொல்லிட்டு காற்று கொண்டே அடிக்கிறாரு. அது அப்படியே கம்பீரமாக நிற்கிது அந்த மலை. ச்சே, நம்மளை விட வலிமை வாய்ந்தது இந்த கல் மலை, நாம் அந்த மலையாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாரு. ஏன்னா இந்த உலகத்திலேயே பெஸ்ட்டாக நாம தான் இருக்கணும்னு நினைக்கிறாரு இல்லையா? அப்போ உடனே இந்த மலை ஆகிடுறாரு. ஒரு கர்வம் அவருக்குள்ளே வருது, யாராலையும் என்னையே ஒன்றும் செய்ய முடியாது, இந்த உலகத்திலேயே யாராலையும் அசைக்க முடியாத ஒரே ஆள் நான் தான் அப்படிங்கிற தெனாவட்டோட கர்வத்தோட அப்படியே உயர்ந்து நிற்கிது அந்த மலை. டக்கு டக்குன்னு சத்தம் கேட்குது. யாரா இருக்கும், என்ன இப்படி டக்கு டக்குன்னு சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. திரும்பவும் சத்தம் கேட்குது, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாரு. திரும்பவும் மட்டார் மட்டார்னு சத்தம் கேட்குது. பார்த்தா அந்த மலையிலேருந்து கல் சில்லு சில்லாக பேந்து விழுகுது. இவரோட கால் வந்து அப்படியே உடஞ்சி விழுகுது. அடுத்து பார்த்தா விரல்லாம் விழுக போகுது. ஐயோடா, யாராலையுமே அசைக்க முடியாத இடத்துல நான் இருக்கேன்னு நினச்சேன், என்னையவே ஒருத்தன் வந்து வெட்டி எடுக்கிறான்னா அவன் யாருன்னு கீழே குனிஞ்சு பார்க்குறாரு. கல் உடைக்கிற ஒரு மனிதர் கையில் கல் உடைக்கிற ஆயுதங்களை வச்சு வெட்டி எடுத்துக்கிருக்காரு.
அப்போ தான் நினைக்கிறாரு, ச்சே, இந்த உலகத்திலேயே உயர்ந்தது நாம தான், வலிமை வாய்ந்த மனிதர்களும் நாம தான், நம்மளால் என்ன பண்ண முடியாது, யாராலையும் அசைக்க முடியாத மலையையே நம்ம உடச்சி எடுக்கிறோம். அப்போ அந்த மலையை உடச்சி எடுக்கக்கூடிய வலிமை வலிமையும் சக்தியும் ஆற்றலும் நம்மக்கிட்ட இருக்குது. உலகத்தையே திரும்பி பார்க்கக்கூடிய அத்தனை வ விதமான ஆற்றல்களும் மனிதருக்குள்ளே உண்டு அப்படின்னு நினைக்கிறாரு. தூக்கத்துலேருந்து முழிச்சிடுறாரு. ஒருவேளை இவருக்கு கனவு வந்துச்சா, உண்மையாக நடந்துச்சா, அதெல்லாம் தெரியாது. இந்த ஜென் துறவி வந்து இந்த ஸ்டோரி வந்து ஜென் கதையிலேருந்து வந்தது தான். இல்லை ஜென் துறவிதுக இந்த மாதிரி ஒரு லைஃப்பை ஒரு மனிதனுக்கு கனவுல கொடுத்தாரா தெரியலை. யா எதுவாக இருந்தாலும் இது நடந்துச்சோ நடக்கலையோ இல்லை ஸ்டோரியோ அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுருவோம். இதில் இருக்கிற கருத்தை மாத்திரம் நாம் பார்ப்போம். நாம் என்ன வேலை பார்க்குறோமோ அதை வந்து நாம் முழு மனசோட திருப்தியோட பிடிச்சி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலையில் நாம் முத்திரை பதிச்சு பெரிய ஆளாக முடியும். அதை விட்டுட்டு நான் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும், அப்படி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த குரங்கு வந்து மரத்துக்கு மரம் கிளைக்கு கிளை தாவுற மாதிரி மனிதனுடைய மனது வந்து அப்போ அப்போ இங்கிட்டெல்லாம் பிச்சுக்கிட்டு ஓடும். புட்டிச்சு இழுத்து கயிறை போட்டு கட்டி வச்சுருவோம். அப்போ தான் நாம் வந்து முன்னேற முடியும் இல்லையா? நம்ம மனசு எந்த சூழ்நிலையில் எந்த பக்கத்து தாவும்லாம் யாருக்குமே தெரியாது. அதனால் நாம் என்ன வேலை பார்க்குறோமோ அந்த வேலையை நாம் எப்படி சிறப்பாக இன்னும் சிறப்பாக இன்னும் சிறப்பாக இன்னும் சிறப்பாக செய்ய முடியுமோ அதில் நாம் முழு கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நாம் ஒரு உயர்ந்த இடத்துக்கு போக முடியும். Okay friends, bye.